Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து பார்த்திங்கன்னா சேரனை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சேரனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சோழன். என்னென்ன நீ வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டா உன்னை தேடாமல் செய்யாமல் நாங்கள் பாட்டுக்கு இருப்போம் நீங்கள் நினச்சிங்களா? இப்படியெல்லாம் நீங்கள் எதுக்காகன்னு நினச்சிங்கன்னு எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைடா, எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நான் அந்த வீட்டில் இருந்திருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து சொன்னதை நினச்சி என் மனசுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரி வான வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு சோழன் வந்து நம்ம சேரனை கூட்டிட்டு போறாங்க. சரிண்ணே, வீட்டுக்கு நம்ம போற வரைக்குமே அவங்க எல்லாம் கொஞ்சம் பதட்டத்துல இருப்பாங்க, அதனால நான் ஃபோன் பண்ணி நிலாவுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு நிலாவுக்கு கால் பண்ணி சேரன் அண்ணன் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க இருக்காங்க அண்ணன் நல்லா சொல்லி கேட்குறாங்க. நான் வீட்டுக்கு வந்து சொல்றேன்னு சொன்னதும் சரி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இப்ப வீட்டுக்கு வந்ததும் பாண்டியன், பல்லவன், நிலான்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. எங்க போனீங்க, என்ன ஆனீங்க, எதுவுமே தெரியல நல்லா சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நடேசன் அங்க வராங்க. நடேசன் வந்ததும் அப்பான்னு சொல்லிட்டு போய் சேரன் நிக்க உடனே கண்ணத்துல பலான்னு ஒண்ணு விடுறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க, இந்த ஊர் முழுக்க ரெண்டு பொண்டாட்டி கட்டி ரெண்டு பொண்டாட்டியும் இவன் கொன்னுடான்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு மட்டும் தாண்டா தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க. நான் போகணுன்னா போயிருக்க கூடாதா, அதெல்லாம் வந்து நான் உதறி தள்ளிட்டு இருக்கேன், ஜாதகம் சொல்லிட்டாங்களா அதனால இவர் வீட்டை விட்டு போயிட்டாராம், கட்டின வேட்டியோட கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லி நடேசன் கோபப்பட அப்பா நான் பண்ணது தப்பு தான் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு சேரன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொன்னதும் அஞ்சு நிமிஷம் இருங்க இப்பவே சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம், நான் ஹோட்டலில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாண்டியன் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நடேசன் வந்து ரொம்ப மூட் அவுட்டாக இருக்கிறதுனால நிலா கூப்பிடுறாங்க. அப்போ கூட நடேசன் சாப்பிட வர்றதில்ல. இவ்வளோ சொல்கிற இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிலா வந்து சொன்னதும் இப்போ நடேசனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டு இங்கே பாருடா, ஆயிரம் ஜோசியம் ஆயிரம் சொல்லும், அதுக்காகலாம் நீ இனி வீட்டை விட்டு போகக்கூடாது சரியான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டெல்லாம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டெல்லாம் இருக்காங்க. அப்போ சோழன் வந்து நம்ம மட்டும்தான்டா சோறு தண்ணி இல்லாமல் கூட இருந்தோம், ஆனால் சேரன் அண்ணன் அங்கே சப்பாத்தி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அது எப்படி தெரியுமான்னு சொல்லிட்டு இப்போ சோழனும் நிலமும் சேர்ந்து இமிடேட் பண்ணி காட்டுறாங்க. உடனே சேரன் இல்லடா எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, அதனால தான் அனிஷ் வீட்டுக்கு போகலான்னு முடிவு எடுத்து நல்லா சொல்லி மாறி மாறி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.